திருநெல்வேலியில் உள்ள ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட்டில் பயிற்சி பெற்ற மாணவன் சையத் அகமத் மற்றும் மாணவன் சேஜன் சந்திரராஜ் நீட் தேர்வில் 720க்கு 715 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். தேர்வு தயாரிப்பு சேவைகளில் முன்னணியில் இருக்கும் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் திருநெல்வேலியின் மாணவர்கள் சையத் அகமத் மற்றும் சேஜன் சந்திரராஜ் நீட் 2024 தேர்வில் 715 மதிப்பெண்களுடன் அகில இந்திய தரவரிசை பட்டியலில் 113 மற்றும் 222வது இடத்தை பெற்று சாதனை படைத்துள்ளதை பெருமையுடன் அறிவித்தனர். இந்த குறிப்பிடத்தக்க சாதனை அவர்களின் கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் AESL வழங்கிய உயர்தர பயிற்சிக்கு ஒரு சான்றாகும். மேலும் ராஜா வீரப்பன் 691 மதிப்பெண், ஃபரின் 685 மதிப்பெண், கோமதி அம்மன் 685 மதிப்பெண், ஆதித்யா சிவராம் 685 மதிப்பெண், எரின் ஆண்டோ 680 மதிப்பெண், தியானேஷ் 677 மதிப்பெண், ஸ்ரீநிதி 675 மதிப்பெண் பெற்று 99 சதவீதத்துடன் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மாணவர்களின் சாதனையை பாராட்டி பேசிய ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் லிமிடெட் AESL முதன்மை கல்வி மற்றும் வணிக தலைவர் தீரஜ்குமார் மிஸ்ரா கூறுகையில், மாணவர்களின் முன்மாதிரியான சாதனையை நாங்கள் வாழ்த்துகிறோம். நீட் 2024 தேர்வு எழுத 20 லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்கள் கலந்து கொண்டனர். மாணவர்களின் சாதனையானது அவர்களின் கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் அவர்களின் பெற்றோரின் ஆதரவை பறைசாற்றுகிறது. எங்கள் மாணவர்களின் வருங்கால முயற்சிகள் வெற்றி பெற எங்களின் வாழ்த்துக்கள் என்றார்.